எல்லோருக்கும் ஹாய். தமிழ் சினிமாவில் இன்னைக்கு உச்சபட்ச நட்சத்திரங்களாக இருக்கிறவங்க சிவகார்த்திகேயனும் விஜய் சேதுபதியும். ஒரு காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜி, ரஜினி கமல், விஜய் அஜித், விக்ரம் சூர்யா, தனுஷ் சிம்பு காம்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரி இப்போ சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதி காம்போ அதிகம் பேசப்பட்டு வருது. குறுகிய காலத்தில் சிறப்பான படங்களை கொடுத்து அவங்களுக்குன்னு தனி ரசிகர் பட்டாளத்திலே சேர்த்து வச்சுட்டாங்க எஸ்கேவும் விஜய் சேதுபதியும். தமிழ் சினிமாவோட ஃப்யூச்சர் ஸ்டார்ஸ்னு சினிமா வட்டாரங்களில் பேசப்படுறாங்க. கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க தனித்தனியாக தரமான படங்களை இறக்கி அவங்க க்ளோஸாக இருந்தாலும் சினிமா ரசிகர்கள் அவங்கள போட்டியாளர்களாக நினச்சிட்டாங்க. அது மாதிரி எஸ்கேவும் அவரோட ஸ்டைலில் படங்கள் பண்ணி ஹிட்டை கொடுத்துட்டு இருந்தப்போவும் விஜய் சேதுபதியும் அவரோட ஸ்டைலில் படங்கள் பண்ணி ஹிட்டை கொடுத்துட்டு இருந்தப்போவும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க ஒரு படத்தில் நடிக்க வாய்ப்பு வந்திருக்கு. பட் சில பல காரணங்களால் அந்த படம் மிஸ் ஆகி வேறு ஆக்டர்ஸ்கிட்ட போய் நடித்து படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இன் this video சிவகார்த்திகேயனும் விஜய் சேதுபதியும் சேர்ந்து நடிக்க தவறிய படம் என்னன்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். ஏன் எதுக்குன்னு ரீசனோட பார்ப்போம். பாண்டிய நாடு பிரபல இயக்குனர் சுசீந்திரன் டைரக்ட் பண்ணி விஷால் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதிமூணில் வெளிவந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் பாண்டிய நாடு. இந்த படத்தில் விஷால், லக்ஷ்மி மேனன், பாரதி ராஜா, சூரி, விக்ராந்த் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. டி இமான் மியூசிக் கம்போஸ் பண்ணி நல்ல ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு. மதியோட சினிமாட்டோகிராஃபியில் அந்தோனியோட எடிட்டில் வந்த படம். படம் நல்ல கதைக்களத்தோட நல்ல ரிவ்யூஸும் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷனும் கொடுக்குது. இந்த படத்தில் விஷாலோட விக்ராந்த் முக்கியமான ரோலில் நடித்து கலக்கியிருப்பார், மிரட்டியிருப்பார். இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, ரீசெண்டாக நடந்த இன்டர்வியூவில் டைரக்டர் சுசீந்திரன் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணார். இந்த பாண்டிய நாடு படத்தில் விஷாலோட கேரக்டரில் எஸ்கேவும் விக்ராந்தோட கேரக்டரில் விஜய் சேதுபதியும் சேர்ந்து நடிக்க இருந்ததான். ஸ்டோரிலாம் இவங்க ரெண்டு பேரையும் நடிக்க வைக்கணும்னு மைண்டில் வச்சு எழுதினாராம் சுசீந்திரன். அப்புறம் அதே நேரத்தில் சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதியும் டாப் ஹீரோஸ் ஆனனால இந்த படத்தில் நடிக்க அதிக அளவு பட்ஜெட் தேவைப்பட்டனால அது முடியாத காரணத்தினால இந்த படத்தில் நடிக்க வைக்க முடியல சிவகார்த்திகேயனையும் விஜய் சேதுபதியும். இந்த காரசாரமான விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு சுசீந்திரன். அப்புறம் இந்த படத்தில் வேற ஆக்டர்ஸை போடணும்னு போட்டு விஷாலையும் விக்ராந்தையும் நடிக்க வச்சு அவங்க கலக்கி நடிப்பை மிரட்டி இந்த பாண்டிய நாடு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஸோ சிவகார்த்திகேயனும் விஜய் சேதுபதியும் போட்டியாளர்களாக நினச்சிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் வச்சு ஒரு படத்தில் நடிக்க வைக்கிறது ஃபேன்ஸுக்கு நல்ல ட்ரீட்டாக அமைஞ்சிருக்கும். ஹார்ட் லக் முடியாமல் போயிடுச்சு. ஸோ இந்த பாண்டிய நாடு படமே எஸ்கேவும் விஜய் சேதுபதியும் சேர்ந்து நடிக்க தவற விட்ட படம்னு டைரக்டர் சுசீந்திரனே சொல்லியிருக்காரு. இப்போது தமிழ் சினிமா மட்டுமில்ல, இந்தியன் சினிமாலேயே சிவகார்த்திகேயனும் விஜய் சேதுபதியும் பிக்கஸ்ட் ஸ்டாராக இருக்காங்க. இப்போ இவங்களோட அசுர வளர்ச்சிக்கு நம்மளோட பெஸ்ட் விஷஸ் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிச்ச சிவகார்த்திகேயன் படத்தையும் உங்களுக்கு பிடிச்ச விஜய் சேதுபதி படத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.